ஸோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Travel Tales of RK. So நம்ம ஆனைக்கட்டி பக்கத்தில் அட்டப்பாடி பக்கத்தில் இருக்க அகழி அப்படின்ற ஒரு இடத்துல அங்கே இருக்கோம். பொதுவாகவே நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணோம்னா ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி, ஸோ ஒரு ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த மாதிரி தான் போவோம். ஆனால் முதல் முறையாக ஒரு அமைதியை தேடி வந்து பார்த்தோன்னா ஒரு பயணம். எஸ், கிட்டத்தட்ட இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு 3 நாள் ஆச்சு. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸுங்க, ஒரு பயங்கரமான ரிலீஃபாக இருக்குது. பெரிய பாரங்களே குறைஞ்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா நாங்கள் கடந்த ஒரு 3 நாட்களை கழிச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்த பற்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு கமர்ஷியல் பிளேஸ் கிடையாது. இது வந்து வந்து பார்த்தோன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கான இடம் கிடையாது. இது வந்து ஒரு அமைதியை விரும்புகிறவங்களுக்கு, கொஞ்ச நாள் தனிமை வேணுன்றவங்களுக்கு, தனக்குள்ளே இருக்க அந்த க்ரியேட்டிவிட்டியை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கான இடம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த இடம். எழுத்தாளர் ஜெயமோகன்லேருந்து வந்து பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய இயக்குநர்கள் வரையும் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து கதை எழுதிட்டு கொஞ்ச நாள் தங்கிக்கிட்டு ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு போகக்கூடிய இடம் தான் இந்த இடம். ஸோ எங்களுக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து அதுக்கப்புறம் திருப்பி இன்னைக்கு வந்திருக்கேன் நான். ஸோ இந்த இடத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே மாறவே இல்லை, அந்த அமைதி அப்படியே இருக்குது, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது, ஒரு மாதிரி படபடப்பாகவே இருக்குது, கொஞ்ச நாள் எங்கேயாவது போனால் அமைதியாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா சத்தியமாக நீங்கள் இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி நீங்கள் வாங்க. வந்தீங்கன்னா வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரிலாக்ஸாக அது மெடிடேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா பக்காவாக பண்ணி நம்ம மனசை ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடத்தோட டீட்டெயில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.